அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் நாற்பத்தி ஒன்று, வெளிப்படையான நல்ல அமல்கள் செய்தல் சம்பந்தமான ஒரு அறிவுரை. நாம் என்னதான் வெளிப்படையாக நல்ல அமல்களை செய்தாலும், நல்லவனாக மக்கள் மத்தியிலே வலம் வந்து கொண்டிருந்தாலும், பிறருக்கு அறிவுரை கூறும்போது தேன் போன்ற தித்திக்கின்ற வார்த்தைகளை கொட்டினாலும், நாம் தனிமையில் மறைவான சூழலில் இருக்கும்போது இறைவனுக்கு அஞ்சி நடக்கவில்லை என்றால் நம்முடைய மறுமையில் நாம் அடைகின்ற கைசேதம் குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக நமக்கு எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். எப்படி என்றால், எனது உம்மத்தில் ஒரு கூட்டத்தினரை நான் அறிவேன், மறுமை நாளில் அவர்கள் மலைகளை போன்ற அதிகமான நல்ல அமல்களை நன்மை நன்மைகளுடன் அவர்கள் வருவார்கள். அவர்களின் நன்மைகளை அல்லாஹ் பரப்பப்பட்ட புழுதியாக குப்பைகளை போன்று ஆக்கிவிடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது, அல்லாஹ்வின் தூதரே, அவர்களை போன்று நாங்கள் ஆகிவிடாமல் இருப்பதற்காக அவர்களை பற்றி எங்களுக்கு தெளிவாக எடுத்து கூறுங்கள் என்று கேட்கிறோம். நபி நபி தோழர்கள் கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களின் சகோதரர் உங்களை சார்ந்தவர்கள், நீங்கள் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவதை போன்றே அவர்களும் இரவு வணக்கம் புரிவார்கள். ஆயினும் அல்லாஹ்வின் தடைகளை மீறுவதற்கான சந்தர்ப்பங்கள் சந்தர்ப்பங்கள் சாத்தியக்கூறுகள் கிடைக்குமானால், அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தால் அல்லாஹ் தடை செய்தவற்றை செய்து விடுவார்கள், அவர்களே அந்த கூட்டத்தினர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த செய்தியை நீங்கள் இப்னு மாஜால நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சாவது ஹதீஸில் பார்க்கலாம். இந்த செய்தியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற முக்கியமான வாசகத்தை நாம் உற்று கவனிக்க வேண்டும். அதாவது, மலை அளவுக்கு நன்மை செய்தவர்களின் நன்மைகளை அல்லாஹ் பரப்பப்பட்ட புழுதியாக, அதாவது குப்பைகளை போன்று ஆக்கிவிடுவானாம். அத்தகைய கை சேதப்பட்டவர்களின் அடையாளங்கள் குறித்து நபித்தோழர்கள் கேட்கும்போது ஒற்றை வார்த்தையில் ரத்தின சுருக்கமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளங்களில் ஆழமாக பதிய வைத்தார்கள். அவரது மக்களுக்கு மத்தியில் தலைவன் போன்று நடந்து கொள்வார், தொழுகையை நிறைவேற்றுவார், அதிகமான உபதேசங்களை மக்களுக்கு எடுத்துரைப்பார், இரவு வணக்கத்தில் கூட ஈடுபடுவார். ஆனால் அவர் தனித்திருக்கும் போதும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதும் தடை செய்யப்பட்ட அறாமான காரியங்களை சர்வசாதாரணமாக செய்து முடிப்பார். இத்தகைய குணம் படைத்தவர்கள் எவ்வளவு பிரம்மாண்டமான ஊர் மெச்சக்கூடிய அளவுக்கு அமல்கள் செய்தாலும் சரிதான், நெடுங்கால மார்க்கத்திற்காக தியாகம் செய்து மார்க்க பணிகளை செய்து அமல்களை சேர்த்து வைத்தாலும் சரிதான், எத்தனை பேர் சத்தியத்தை ஏற்பதற்கு அவர் காரணமாக இருந்தாலும் சரிதான், அத்தகைய நற்காரியங்கள் பரப்பப்பட்ட குப்பைகளாகிவிடும் என்பதை கவனத்தில் கொண்டு நாம் செயல்பட வேண்டும்.